நம்ம வந்து நம்ம ரசிகர்கள்னா யார், எப்படி நம்மளாலேயும் வந்து ஒழுங்காக எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி, அதாவது அரிசி வெந்தாதான் சோறாகும், படம் நல்லா இருந்தால் தான் வெற்றி அடையும். நீ என்ன தலைகீழாக கொட்டி கண்ணா அடித்தா கூட ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு தண்ணியில் வந்து நம்ம கால் வைக்கிறோம், கால் வச்ச பிறகு தெரியுது உள்ள நிறைய முதலைங்கள்லாம் இருக்குன்னு. எடுத்து வச்ச கால் பின்னால எடுக்க மாட்டேன்னு கால் வச்சா என்ன ஆகும்? கால் எடுக்கணும். ஸோ இந்த முரட்டு தைரியம் எல்லாம் இருக்கக்கூடாது. பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஸ்ரீலங்கை ஆகட்டும், இல்லை இது வந்து நம்ம வந்து போஸ்ட்போன் பண்ணது. உங்களுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய அன்பால் நான் அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னுடைய ரசிகர்கள் அண்ட் தமிழ் மக்கள் இதுக்கெல்லாம் வந்து ஏமாற மாட்டாங்க. அவர் என்னமோ தெரியாது, ஏமாறுறதுல ஒன்று தான் ரொம்ப ஏமாறுறாங்க. அது இப்போ நான் சொல்ல விரும்பலை. உள்ளே வந்து ரஜினி, நீ இப்போ படத்தில் ஹீரோ, நீ வந்து ஹீரோ முதல்ல வந்தால் தான் எல்லாரும் கரெக்டாக வருவாங்க. ஹீரோவே லேட்டாக வந்தால் எல்லாரும் லேட்டாக வருவாங்க. அதனால் நீ முதல்ல நீ செட்டுக்கு வந்துடு அப்படிங்கிட்டே சொன்னாங்க. அன்னியிலிருந்து நான் தான் ஷூட்டிங்கு ஃபஸ்ட்டு போகிறது. நாமளும் இப்படியே படம் பார்த்து ரசிகர்களாக எப்படி இப்படியே இருந்துடுறதா, நாம் எப்போ நம்ம முன்னேறுறது? நமக்கு முன்னால் பிறந்தவங்கெல்லாம் வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டு இனோவாவில் போகிறாங்க, அந்த வண்டியில் போகிறாங்க, இதில் போகிறாங்க, கவுன்சிலர் ஆகிறாங்க, எம்எல்ஏ வராங்க, மினிஸ்டர் ஆகிறாங்க. நாம் எல்லாம் எப்போ எப்படி ஆகுறது, நாம் எப்போ பணம் சம்பாதிக்கிறது, நாம் எப்போ 2-3 வீடு வாங்குறது, அப்படிலாம் லெட்டர் எழுதுறாங்க. சில பத்திரிகைகளையும் பேட்டி கொடுக்குறாங்க. தப்பில்லை, கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மினிஸ்டர் ஆகணும், அந்த ஆசை இருக்கிறதுல தப்பில்லை. ஆனால் அதை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுற போது அது பார்த்தா எனக்கு வந்து வருத்தப்படுறதா, கோபப்படுறதா, சிரிக்கிறதா, எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ நடிகனாக பயன்படுத்திட்டு இருக்கான், நடிகனாக நடிச்சிட்டு இருக்கேன். நாளைக்கு என்னமா பயன்படுத்துறானோ சரியா, அவங்க என்ன பயன்படுத்தாலும் நியாயமா, உண்மையா, தர்மமா, மனசாட்சியோட பண்றேன். இப்போ நடிகனாக நான் எப்படி பண்ணிட்டு என்னுடைய கடமை செஞ்சிட்டு இருக்கேனோ, மக்களை மகிழ வைக்கணும், பணம் அதிர்ஷ்டங்கள்லாம் அப்புறம் அதுக்காக பண்ணணும். அதே மாதிரி என்ன பொறுப்பு கொடுத்தா கூட நியாயமா, உண்மையா, சத்தியமா அதை பண்றேன்.
அது எது என்னன்னு தெரியாது. அது கால கடவுள் கையில் தான் இருக்கு. எல்லாரும் கடவுள் நம்ம மூலமா எல்லாமே கடவுள் தான் இது பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நான் அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்க அந்த மாதிரி ஆளுங்களை வந்து அந்த மாதிரி ஆளுங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன், நுழைய கூட விட மாட்டேன். ஸோ ஆக இப்போ ஒதுங்கிடுங்க. ஸோ அந்தந்த நேரத்தில் அது செஞ்சாதான் கரெக்டாக இருக்கும். அப்போ செய்ய முடியல.